என் செல்ல குழந்தையே, பஞ்சமி இரவில் இந்த வராகி உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கிறாள் என்றால் மட்டும்தான் உன்னால் இந்த தாயின் வாக்கினை கேட்க முடியும். என் பிள்ளையே, நாளைய விடியல் பஞ்சமி விடியல், நாளைய மாலையோடு பஞ்சமி திதியானது நிறைவு பெறுகின்றதல்லவா? அதனால் இன்றைய இரவு என் பிள்ளைக்கு பஞ்சமி இரவாக இருக்கின்றது. இன்று இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்குள் வந்து அமர்ந்து விட்டேன். என் பிள்ளை, நான் உன் இல்லத்திற்குள் வருவதற்கு இருந்த அத்தனை தடைகளையும் நீ நீக்கிவிட்டாய். எல்லோர் மனதிலும் இந்த தாயானவள் உள்ளே வந்து அமர வேண்டும் என்ற எண்ணம் வந்து விட்டது. நம் வாழ்க்கையில் ஒரு நல்லதை நடத்தி தர வேண்டும் என்றால் அது நம் தாயானவள் வராகியால் மட்டுமே முடியும் என்பதனை என் பிள்ளை நீ உணரத் தொடங்கிவிட்டாய். உனக்குள் இருந்த சந்தேகங்கள் எல்லாமே நீங்கிவிட்டது. இன்று பஞ்சமி இரவில் எப்படியாவது நம் தாயானவளிடத்திலிருந்து நமக்கான வேண்டுதலை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைத்து விட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய எண்ணத்தை அம்மா உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அம்மா நான் அல்லவா? அதனால் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம், யாரை நினைத்தும் பயப்பட வேண்டாம். யார் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்து விடுவார்களோ என்று எண்ணி ஒரு நாளும் என் குழந்தை வேதனைப்பட வேண்டாம். அம்மா இன்று உன் இல்லத்தில் நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கானதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. இந்த தாயானவளை உணர வேண்டுமா? உன் தீபத்தில் என்னை உணர்ந்து கொள்ளலாம். இன்று என்று மட்டுமல்ல, எந்த நாளிலும் என்னை நினைத்து வணங்கி நீ எனக்காக தீபம் ஏற்றினால் அந்த தீபம் ஓங்கி எரிகிறது என்றால் அந்த நேரத்தில் அம்மாவை நீ உணர்ந்து கொள்ளலாம். என்னுடைய பிள்ளைகள் சிலருக்கு தீபம் ஓங்கி எரிந்தால் ஐயோ தீபம் அதிகமாக எரிகின்றதே என்று பதட்டமடைந்து அந்த தீபத்தை குறைக்க தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, உண்மையாகவே நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? தீபத்தில் காட்சி கொடுக்கின்ற உன் வராகியானவள் நான் உனக்கு தருகின்ற ரூபமே அந்த தீப வடிவம்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீபம் அமைதியாக எரிந்து கொண்டிருந்தால் அங்கே எந்த நடமாட்டமும் இல்லை என்று அர்த்தம். அதுபோல எந்த தீய சக்தியின் நடமாட்டமும் இல்லை என்று அர்த்தம். அதே நேரத்தில் எப்பொழுது நீ என்னிடத்தில் வேண்டுதல் வைத்து என்னை கையெடுத்து வணங்குகின்றாயோ, என்னை உன்னுடைய மனதிற்குள் நிலையாக நிறுத்தி வைக்கின்றாயோ, அம்மாவிடம் உன் வேண்டுதலை உணர்ச்சி பூர்வமாக சொல்கின்றாயோ, உன் கண்களில் கண்ணீர் வடிகின்றதோ, அடுத்த நொடி அம்மா உனக்கு தீப ஒளியில் ஓங்கி எரிந்து உனக்கு காட்சி கொடுப்பேன். தீபம் மேலெழுந்து எழும்புகிறது என்றால் என் பிள்ளையே, அந்த எரிகின்ற தருணம் அம்மா உனக்கு காட்சி கொடுக்கின்ற தருணம். நான் அல்லவா உன் வராகி உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன் என்று உன்னிடத்தில் பேசுகின்ற தருணம் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. பஞ்சமி இரவில்தான் அம்மா இப்படி நமக்கு காட்சி கொடுப்பாளா என்றால் நிச்சயமாக கிடையாது. எந்த நேரத்திலும் என்னை நினைத்து நீ எனக்கான தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடும் பொழுது அம்மா உனக்கு இப்படி தெரிகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அந்த இல்லத்தில் இந்த வராகி வந்து அமர்ந்து விட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் உன்னுடைய தீபம் எந்த விதமான காற்று புகாத இடத்தில் எரிந்து கொண்டிருக்கும் பொழுது கூட அந்த நேரத்தில் அது அலைபாய்கிறது அல்லது அங்கும் இங்கும் அசைகிறது என்றால் அம்மா உன்னிடத்தில் நல்ல விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்று அர்த்தம். தெய்வம் உன்னோடு இருக்கிறது என்பதனை நீ உணர்கின்ற தருணம் அது. என் தங்கமே, எப்பொழுதெல்லாம் இந்த வராகி உன்னை தேடி வந்து உனக்கு நல்ல வாக்கினை தருகின்றாளோ அந்த நேரம் எல்லாம் உன் வாழ்க்கையில் பொன்னான நேரம் என்பதனை மறந்து விடாதே. அம்மாவினுடைய உண்மையான வார்த்தைகள் யாருக்கும் அத்தனை எளிதில் கிடைத்து விடாது. எல்லோரும் தெய்வம் என்று சொல்லிவிடவும் முடியாதல்லவா? என் பிள்ளையே, யாருடைய வார்த்தைகள் என் பிள்ளையின் மனதை துளைக்கின்றதோ, யாருடைய வார்த்தைகள் என் பிள்ளையின் மனதிற்கு தெம்பு கொடுக்கின்றதோ அது தெய்வத்தின் வாக்கல்லவா? என் பிள்ளையே, அந்த வாக்கினை பெறுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நினைத்து நீ மன மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மனம் வேதனை அடையக்கூடாது. எத்தனை கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அத்தனையையும் மறந்துவிட்டு வாழ்க்கையில் தெய்வம் உன்னை தேடி வருகின்ற நேரத்தை நீ தெய்வத்திற்காக ஒதுக்கி கொடுக்க வேண்டும். அந்த நொடியாவது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னாலும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கின்ற என்னுடைய குழந்தை நீ நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வருவதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். எப்பொழுதும் இந்த அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதும் நான் உன்னை அன்போடு அரவணைப்பேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையை கண்ணீர் சிந்த நான் விட்டுவிட மாட்டேன். இந்த பஞ்சமி வரம் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த வரம். என் தங்கமே, யாருக்கும் கிடைக்காத வரம் அல்லவா? யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அல்லவா? என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க கூடியதாக மட்டுமே இருக்கும் என்பதனை நீ மறக்க கூடாது. நம் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்றால் உடனே குடும்பத்தில் இருக்கின்ற அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து அதை செயல்படுத்த வேண்டும். மாறாக ஒருவருக்கு ஒரு கருத்தும் இன்னொருவருக்கு இன்னொரு கருத்துமாக இருக்கக்கூடாது.
அப்படி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது என்றால் அடுத்த நொடி அனைவரும் ஒன்று சேர்ந்து அமர்ந்து பேசி அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இதை எப்பொழுதுமே என் பிள்ளை நினைவில் வைத்துக்கொள். குடும்பத்தில் பாதி பிரச்சனைகளுக்கு காரணம் ஒருவருக்கு ஒருவர் பேசி தீர்க்காமல் இருப்பதுதான். நீ உண்டு என் வேலை உண்டு என்று இருந்துவிட்டால் இங்கே பிரச்சனைகள் எப்படி தீரும்? ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒருவருக்கொருவர் பிரச்சனைகளை பற்றி கலந்தாலோசித்தால் மட்டுமே பிரச்சனைகள் முடிவு பெறும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று உனக்கு ஏற்படுகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ கடந்து வர பழக வேண்டும் என்றால் உண்மையாகவே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி மனதில் இருக்கின்ற காயங்களை எல்லாம் ஆற்றிவிட வேண்டும். அதை பெரிதாக்க கூடாது. விரிசல் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகும் பொழுது ஒரு நாள் அந்த விரிசல் மீண்டும் சேர முடியாதபடி ஆகிவிடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதிக தொலைவு சென்று விட்டால் மீண்டும் ஒட்ட வைப்பது கஷ்டமல்லவா? அதனால் சிறிதளவு விரிசல் ஏற்படும் பொழுதே அதை சரி செய்து விட வேண்டும். இது உன் வாழ்க்கை துணையுடனானாலும் சரி, உன் இல்லத்தில் இருக்கின்ற யாருடனானாலும் சரி, கருத்து வேறுபாடுகள் வந்துவிட்டால் அதை பேசி தீர்ப்பது மிகவும் நல்லது. இவர்கள் இத்தோடு முடிந்து விடுவார்கள், இத்தோடு இவர்களுக்கும் நமக்கும் பழக்கம் இல்லை என்றால் அது வேறு. இவர்கள் காலம் முழுவதும் நம்மோடு பயணிக்க கூடிய உறவுகளுள் ஒருவர் என்றால் நாளை அவர்களின் முகத்தில் நீ விழிக்க வேண்டுமல்லவா? காலம் முழுவதும் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் அவர்களோடு நீ பேச வேண்டுமல்லவா? நிச்சயமாக அதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை சரியாக புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். எனக்கென்னவென்று ஒரு நாளும் இருந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இந்த வராகி நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்றால் என் பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விடாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. ஏதாவது ஒரு கட்டம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நிலை கஷ்டத்தை கொடுத்து விட்டது என்பதற்காக அடுத்து இருக்கின்ற நல்ல நிலையை நீ விட்டு விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல அன்று உனக்கு புரியும், நாம் அன்று அந்த தவறை செய்யாமல் இருந்திருக்கலாமே, இத்தனை மாற்றங்கள் வந்திருக்காதே என்று அன்று தோன்றும். அன்று நினைத்தாலும் இதனை சரி செய்துவிட முடியாது. உனக்கென்று கிடைத்திருக்கின்ற சரியான நேரத்தை என் பிள்ளை பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையை உனதாக்கி நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு கை கொடுக்க உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. அம்மா வாக்கு தருகின்றால் மாற்றங்கள் இல்லை என்று சொல்கின்ற பிள்ளைகள் இந்த நொடி இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்பதையே முதலில் பெரிதாக எடுத்துக்கொள்ள தெரியவில்லை என்ற அர்த்தமல்லவா? மாற்றங்கள் உடனடியாக வருமா? கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வரும். எத்தனையோ பிரச்சனைகளை தாங்கி இருக்கின்றாய். சில காலம் பொறுத்திடு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.